குழந்தை ஒன்பது மாசம் வயிற்றுல தான் இருக்கணும், வயிற்றுல தான் வளரணும். ஆனா ஒன்பதுக்கு அப்புறம் பத்து பதினொன்னு பன்னெண்டு நான் உள்ளே இருப்பேன்னு அவனுக்கு டேஞ்சர், அம்மாக்கு டேஞ்சர். எக்ஸாக்ட்லி இது உங்களுக்கு புரிஞ்சிச்சன்னா இந்த அட்டாச்மெண்ட் అనేది அப்படிதான் அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளே விட்டுடுறோம். பழைய செல் நேற்று சொன்னான் எங்கோ, பழைய செல்போனு போயிடுச்சு, புது செல்போன் வந்து இப்போ பழைய செல்போனு அட்டாச்மெண்ட் இல்லை, அது இருக்கும்போது அவ்வளோ. பழைய கார் இப்போ படுசாகி போச்சு, புதுசு வாங்குறோன்னு இப்போ அதை பத்தி காலம் கொடுத்துட்றோம். இப்படிதான் நம்மளே அட்டாச்மெண்ட்னு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் புதுசு புதுசு போறோம். அப்ப அதுல மெச்சூரிட்டி வருது. அந்த விதத்துல புரிஞ்சுக்கணும். எப்பவுமே இங்க வேதாந்தம் கிளாஸ்ல இப்போ பார்த்தா பந்தம் வச்சுக்கூடாது.